ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ், நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு அப்டேட் வந்து இப்போ வந்தாச்சு. பிக் பாஸ் 8ஓட புது ப்ரமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த பிக் பாஸ் ஷோவோட ஹோஸ்ட்டாக இப்போ வந்துட்டு சைன் பண்ணியிருக்காரு. அதுக்கான ப்ரமோவையும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ welcome விஜயஸ். இப்போது இந்த ஷோவில் நோ பயஸ் அப்படின்றத வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் அவர் என்ன நினைக்கிறாரோ அதை வந்து பேசிடுவார். மாஸ்டர் செஃப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் நடந்தது. யாருக்கும் பயஸ்டாக இல்லை, எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணாங்க. இந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் மேலே அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்க போகுது. வரப்போகிற கண்டஸ்டன்ஸ்லாம் யார் யாராக இருக்க போகிறாங்க அப்படின்ற அப்டேட்ஸை தொடர்ந்து நம்ம சேனலில் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆனாலுமே உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடத்தின ஒரு ஷோ அப்படின்றதுனால இவருக்கு இந்த ஷோ வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனையும் கொடுக்கும், அதே சமயம் ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்கும். அவர் அந்த ஹேண்டில் பண்ணதுக்கும் இவர் இனிமேல் ஹேண்டில் பண்ண போகிறதுக்கும் எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் எக்ஸ்க்ளூசிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அவர்கள் வந்து அந்த ஒரு எதிர்பார்ப்பை வந்து நிறைவேற்றிட்டாரு. சொல்லப்போனால் அவரை தான் ஃபஸ்ட்டு இந்த ஷோக்காக வந்து நாடினாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டோம் இல்லையா? பல பேர் வந்து அடிபட்டது, ஆனால் அதில் முதல் பேராக இருந்தது விஜய் சேதுபதி அவர்கள் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் தான் இந்த ஷோவை நடத்தவும் போகிறாரு. எத்தனை பேர் வந்து பிக் பாஸ் 8க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை மறக்காம கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.